நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. கன்னி லக்கணம், ருணரோக சத்துருஸ்தானத்தில் சூரிய சந்திரன் கேது. போகஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல வந்து லாபாதிபதியான சந்திரனுடன் கேதுவுடன் சேர்ந்து ருணரோகம் சத்துருஸ்தானத்தில் மறைவது கண்டிப்பா நோய் நொடி பிரச்சனை, வம்பு வழக்கு, தகப்பனாருக்கும் தாய்க்கும் வந்து அடிக்கடி சண்டை சச்சரவு வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். நோய் நொடி, உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதி, ஜாதகருக்கு மனக்குழப்பம், ஏன்னா மனோகாரகன் லாப ஆதாயங்கள் பாருங்க. மூத்த சகோதரருக்கு வந்து நோய் நொடி பிரச்சனை, உச்சக்கல்விக்கு தடை, சங்கம் கூட்டம் ஒரு தலைவராக இருப்பவர்களுக்கு பாதிப்பு, வைட்டமின் சம்பந்தமான பிரச்சனை, மூத்த சகோதர சகோதரி உறவுகள் பாதிக்கப்படும். மிக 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 மோசமான கேது திசையும் கடுமையான கெடுபலனை தான் செய்யும். வீடு கொடுத்த அந்த சனி வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கும் போது கெடுபலன் சற்று குறையும். ஆனா கெடுபலன் கெடுபலன். சரி, குரு சுக்கிரன் வந்து பார்த்திருக்கும் பாரும்போது ஒரு மத்தியமமான பலனை செய்யும். நல்ல பலனையும் செய்யாது, கெடுபலனையும் செய்யாது. குரு சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கும் போது ஒரு மத்தியமமான பலனை கொடுத்து ஜாதகருக்கு ஆறாம் இடத்து நல்ல ஒரு வேலையை கொடுக்கும். ஆனா நோய் நொடி ஒன்று இருந்தால் ஒன்று வந்து இருக்கு. அடுத்த லக்னாதிபதி புதன் வந்து வலுத்திருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ்நாட்டை பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சர்ச் பண்ண வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கிடைச்ச ஒரு ரிசல்ட் வந்துருச்சு. இன்னொரு ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தெரியும். விதிமதிகதி சாதகமா இருப்பார், அவர் தான் சிஎம்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ்ல டைப் பண்ணி என்னோட சேனல் அஸ்ட்ரோ ராஜா ராம்னு சப்ஸ்கிரைப் பண்ணாலும் என்னோட வீடியோ வரும். விதி மதி கதி மூன்று சாதகமா இருக்கு. அப்புறம் அவர் சிஎம் ஆகாம அப்புறம் யார் ஆகப்பா? என்னோட அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்க அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.